ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அன்னாச்சிப்பூ, பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரை வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சமாக ஜீரக பொடி போட்டிருக்கேங்க. நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு சிக்கனை சுத்தமாக கழுவி வச்சுக்கோ வச்சுருக்கோம். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக சிக்கன் வெந்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம முன்னாடியே எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இந்த சிக்கன் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து அதில் போட்டுட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சூடான சாதத்தோடவும் ரசத்தோடவும் சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.